பிரதமர் modi அவர்கள் மற்ற பெண்களை எல்லாம் எப்படிலாம் பேசினாரு, மற்ற பெண்களுக்கு நடந்த கொடுமைகளின் போது எப்படி இருந்தார் என்பதை பார்ப்பதற்கு முன்னாடி ஒரு கேள்வி இருக்குங்க. என்னன்னா, இந்த சம்பவம் எப்ப நடந்துச்சு? ஒரு வாரம் ஆச்சு. bihar ல தர்பங்கா அப்படின்ற இடத்துல அந்த மேடையில் rahul gandhi இல்ல, பிரியங்கா காந்தி இல்ல, tejashwi yadav இல்ல, யாருமே இல்ல. அங்கே அந்த மேடையில் விட்டு அவங்கெல்லாம் போயிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு அந்த மேடையில் ஏறிய ஒரு நபர், அவர் யாருன்னு தெரியாது. அந்த நபர் modiயை அவங்க அம்மாவை வைத்து திட்டக்கூடிய ஒரு கெட்ட வார்த்தையில திட்டுறாருங்க. இப்படி திட்டியவுடன் அவர் யார் என்பதை கண்டறிந்து bihar போலீஸ் அவரை கைது பண்றாங்க. பதினாலு நாள் ஜுடிஷியல் கஸ்டடியிலையும் வச்சிடுறாங்க. அந்த நபர் எந்த கட்சியை சேர்ந்தவர், ஏதாவது கட்சியில உறுப்பினராக இருக்கிறாளா, கட்சியுடைய ஆதரவாளரா என்பதை கூட இன்னும் bihar போலீஸே வெளியிடல. அப்படிப்பட்ட நிலையில பாத்தீங்க அப்படின்னா இதற்கு காரணமே rahul gandhi தான் அப்படின்னு சொல்லி rahul gandhi அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அமித்ஷா முன்னாடியே சொல்லிட்டாரு. அதே போல பாத்தீங்கன்னா இங்க பவன் கேரா அவர்கள் congress உடைய செய்தி தொடர்பாளர் என்ன சொல்லிட்டாரு, bjpயோட ஏஜென்ட் தான் அந்த நபர், ஏன்னா அந்த நபரை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, bjpயே modiயுடைய அம்மாவை மோசமாக பேச வச்சு இப்படிப்பட்ட விஷயத்தை இவங்க பண்ணியிருக்கிறாங்க, இவ்வளவு நாட்கள் அமைதியாக நடந்த யாத்திரையில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இது bjp பண்ண சதிதான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்போ அந்த உண்மையாக பேசிய நபர் யார் என்னானே தெரியாது. ஆனா சம்பவம் நடந்து ஒரு வாரம் ஆச்சுல. ஒரு அம்மா மீது உண்மையிலே அக்கறை இருக்கக்கூடிய ஒரு நபர் உடனே கோவப்பட்டிருப்பார், எப்படி பேசலாம் நீங்க, என்னுடைய அம்மாவை எப்படி நீங்க பேச போச்சு அப்படின்னு சொல்லி உண்மையிலே தாய்ப்பாசம் உள்ள ஒரு நபர் உடனடியாக அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பார். குறைஞ்சபட்சம் அமித்ஷாவை போல rahul gandhi மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருப்பார். ஆனா இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரம் ஆகுது. ஒரு வாரம் கழிச்சு bihar உடைய பெண்கள் ரெண்டாயிரம் பேரை திரட்டி அவங்கள்ட்ட காணொலி மூலமாக பேசும்போது மட்டும் இதை பேச வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? அதுவும் என்னுடைய தாயாரை பழித்தார்கள் என்பதற்காகவே நீங்க உங்களுடைய ஓட்டு மூலமாக பதிலடி கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த ஓட்டு பிரச்சாரம், எப்படிப்பட்ட ஒரு பிரச்சாரத்தை யாராவது பண்ண முடியுமா? ஏன் இந்த நிலைப்பாடு? எல்லா விஷயத்திலையுமே தேர்தல் மட்டும்தானா? bihar ல தேர்தல் நடக்கிறது என்பதற்காக bihar ல போய் தான் என் தாயை பழித்தவனை கூட நான் திட்டுவேன் அப்படின்றது எவ்வளவு ஒரு மோசமான மனநிலை அப்படின்றதா இன்னைக்கு வட இந்தியர்களே பேசக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு. ஆன்லைன்ல எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பகல்காம்ல தாக்குதல் நடக்குது, அந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்ட பெண்களை இவர் போய் பார்ப்பாரா, ஆறுதல் தெரிவிக்க போறாருன்னு பார்த்தா அப்பவும் இவர் bihar உக்கு தான் வந்தாரு. இன்னைக்கும் அவர் தாயை பற்றி மிக மோசமாக பேசிய போதும் கூட, நம்மளுக்கு உடன்பாடு இல்லை, அவர் மோசமாக பேசிய போதும் கூட அந்த நபரை கண்டிக்கிறேன் அப்படின்ற பேர்ல bihar உக்கு வந்து பெண்களுடைய மீட்டிங் வச்சுதான் பேசுறாரு.